அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தண்டபாணி பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம ஒரு குளிர்ச்சியான ஒரு பிளேஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். அதாவது சம்மருக்கு எங்கே போனால் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். அப்படி நாங்கள் பிளான் பண்ணி போன இடம்தான் இந்த குடியாத்தத்திற்கு அருகில் உள்ள மகேந்திரா adventure theme park. ரொம்ப அற்புதமான ஒரு பிளேஸ் இந்த இடம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புக்கு நடுவில் இந்த மகேந்திரா அட்வென்ச்சர் தீம் பார்க்குன்னு சொல்லிட்டு செட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப குவாலிட்டின்னு சொல்லலாம். குறைஞ்ச பட்ஜெட்டில் நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கு நமக்கு ஒரு அற்புதமான பிளேஸ் இது. நம்ம உள்ளே போகும்போதே நமக்கு வாசப்படியில் ஒரு பெரிய ஒரு பேனர் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த பேனரில் நமக்கு இதுக்கு உள்ளே போனால் எந்தெந்த கேம்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் நம்ம இங்கேயே பொறுமையாக நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம். என்னென்ன கேம் இருக்குது, நம்ம எதை எதில் போயிட்டு விளையாட போகிறோம் ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அதே போல் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு வகையான டிக்கெட் இங்கே உள்ள நமக்கு என்ட்ரன்ஸில் வாங்குறாங்க. அதாவது 100 ரூபாய் டிக்கெட், அடுத்தது 150 ரூபாய் டிக்கெட், லாஸ்ட்டு ஒன் 250 ரூபாய் டிக்கெட். இது என்ன மூணு விதமான டிக்கெட் இருக்குது? சின்ன பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பெரியவங்களுக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். அப்படிலாம் கிடையாது. ஒரு வயசுக்கு மேலே போனாலே கம்பல்சரி இங்கே டிக்கெட்டு தேவை உள்ளே போகிறதுக்கு, சரிங்களா? அதே போல் இந்த 100 ரூபாய் டிக்கெட்டில் நீங்கள் இந்த வெளியே போர்டில் பார்த்தீங்களா, இதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டு. இதில் 100 ரூபாய் நம்ம டிக்கெட்டு வாங்கினா அந்த டிக்கெட்டு கூப்பனில் இருக்கிற 3 கேமை மட்டும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது 150 ரூபாய் டிக்கெட்டு வாங்கினா ஏதாவது 5 கேமை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு 200 ரூபா 250 ரூபா நம்ம டோக்கன் வாங்கினா மொத்தம் 10 கேமை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அதான் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டோடைய வேரியேஷன். நம்ம எந்தெந்த கேம் விளாட்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டிக்கெட்டை நம்ம வாங்கிக்கலாம், சரிங்களா? நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபேமிலி 4 பேர், நான், ஒய்ஃபு, அடுத்தது என்னுடைய 2 பசங்க. அதே போல் அவங்களுடைய ஃப்ரெண்டு, அவங்களுடைய 2 பசங்க வந்திருந்தாங்க. நெக்ஸ்ட்டு ஒய்ஃபோடைய அண்ணனும் அவங்க பொண்ணும் வந்திருந்தாங்க, சரிங்களா? மொத்தம் நாங்கள் 9 பேர் போயிருந்தோம். நாங்கள் ஃபஸ்ட்டு டிக்கெட்டை எப்படி வாங்கினோன்னா, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் டிக்கெட் வாங்கிக்கணும். அடுத்தது சின்ன பசங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் டிக்கெட் வாங்கிக்கணும். என்ன ரீசன்னா, இதில் நாங்கள் வாங்கின டிக்கெட்டில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 கேம் இருக்குது. 150 ரூபாய் டிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 கேம் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 15 கேம் வந்துடும். அப்படி நாங்கள் பிளான் பண்ணி அதே போல் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மாற்றி மாற்றி கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதனால் நமக்கு ஒரு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம டிக்கெட்டில் சின்ன பசங்க போகலாம், சின்ன பசங்க டீமில் சாரி டிக்கெட்டில் பெரியவங்க போகலாம். அதுமாரி நமக்குள்ளே பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஏன்னா இங்கே டேக் கேக் எதுவுமே கட்டத்தில்லை.
அந்த டிக்கெட்டில் தான் பார்த்தீங்கன்னா பஞ்சிங் பண்ணுவாங்க. நீங்கள் எந்தெந்த கேமை போயிட்டு விளையாட்டு வரீங்களோ அதுக்கு ஒரு பஞ்சு பண்ணிட்டாங்கன்னா மீண்டும் அதில் போயிட்டு விளையாட முடியாது. இங்கே ஒரு முறை தான் நம்ம ஒரு கேமை போயிட்டு விளையாட முடியும். ஒன்ஸ் பஞ்சு பண்ணிட்டாங்கன்னா அதோட சரி. நெக்ஸ்ட்டு இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதில் போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு 100 ருபீஸ் இங்கே பே பண்ணணும் 2 ஹவருக்கு. வெறும் ஸ்விம்மிங் பூல் மட்டும் போகிறதா இருந்தால். மற்றபடி நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கின்னு மற்ற கேம்லாம் போகிறதா இருந்தால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் தான். காலையில் 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது, ஈவினிங் 6 மணி வரைக்கும் இங்கே இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா டிராகன் பார்த்துருப்பீங்க, அந்த கப்பலில் டிராகனு. அடுத்தது அந்த ஜம்பிங்கு. நெக்ஸ்ட்டு இப்போது அடுத்ததாக தேர்ட் ஒன் பார்க்க போகிறது பசங்க பார்த்தீங்கன்னா கார் பைக்கு. சரிங்களா? சின்ன பசங்க ஓட்டுற பைக்கு கார் தான் அடுத்தது இவங்க போய்கின்னு இருக்காங்க. நாங்கள் டிக்கெட்டை நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, பிளான் பண்ணி வாங்கினோன்னு. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் டிக்கெட்டை எல்லாமே நாங்கள் மிங்கிளில் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். சரிங்களா? ஒவ்வொன்றுத்துலேயே கேம் போகலான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஷூட்டிங்கும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம், அதாவது பலூன் ஷூட்டிங். சரிங்களா? பார்த்தீங்கன்னா அந்த கன்னே ரொம்ப வெயிட்டாக தான் இருக்குது. அதை எடுத்து நம்மளால் குறிப்பாத்து ஷூட் பண்ணது ரொம்ப பெரிய விஷயம்தான். ஏன்னா நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம் கன் ஷூட்டை பொறுத்த வரைக்கும் ஈஸின்னு, ஆனால் அதில் இருக்கிற ரிஸ்க்கு அதை தூக்கும் போது தான் நமக்கு தெரியுது. சரிங்களா? அதே போல் நெக்ஸ்ட்டு ஒய்ஃபு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கன் ஷூட் பண்ணிட்டாங்க. அடுத்தது அவங்க ஃப்ரெண்டும் ட்ரை பண்ணின்னு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு இந்த அம்பு விடுறது. சரிங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம குறிப்பார்த்து அடிக்கிறது ரொம்ப பார்த்தீங்கன்னா நமக்கு சேலஞ்சஸாக இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பால், சரிங்களா? பசங்க என்டர்டைன்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு ரூமுக்குள்ளே ஃபுல்லாக பாலை கொட்டிட்டு அவங்கள உள்ளே விட்டுடுறாங்க. இதுவும் அந்த டிக்கெட்டில் தான் வரும். சரிங்களா? போயிட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் உள்ளே போயிட்டு நம்ம போய் என்ஜாய் பண்ணலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா டைமிங்லாம் எதுவுமே கிடையாது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும், ரொம்ப அற்புதமான ஒரு இடம். சரிங்களா? ஏன்னா ஊரை விட்டு டோட்டலாக பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஏரியா. நம்ம வேலூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரதுன்னா நமக்கு டோட்டலாக கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 37 கிலோமீட்டர் வரும் வேலூரில் இருந்து இந்த இடத்துக்கு. சப்போஸ் குடியாத்தத்தில் இருந்து வரீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 கிலோமீட்டர் தான். சரிங்களா? நம்ம வேலூர் வந்து வேலூர்லேருந்து குடியாத்தம், குடியாத்தத்துலேருந்து இந்த மகேந்திரா அட்வென்ச்சர் தீம் பார்க்குக்கு நம்ம வரலாம். சரிங்களா? அந்த கேமெல்லாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் பெடல் போட்டுக்கு நாங்கள் போனோம். சரிங்களா? உண்மையிலேயே இந்த இடத்துல அந்த பெடல் போட் இருக்குது, ரொம்ப அற்புதமாக இருக்குது. சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த இடமே ரொம்ப ரொம்ப பசுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதற்கான மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். இவங்க தென்னந்தோப்புக்கு நடுவில் தான் இந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு தான். அதே போல் இந்த பெடல் போட்டை ஓட்டுறோம் பார்த்தீங்களா, சின்ன ஒரு ஆத்துக்காவா மாதிரி ரெடி பண்ணிக்கிறாங்க. இதுக்கு தண்ணி 24 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்லேயே இருக்குது. என்ன தண்ணி எங்கேருந்து வருதுன்னா, இந்த ஸ்விம்மிங் பூல் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் இருந்து வெளியே வர தண்ணியை அவங்க இதுக்கு அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதனால இதில் தண்ணி மேக்சிமம் பார்த்தீங்கன்னா குறையறதே கிடையாது. அதே லெவல்லையே பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதால ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஒரு 2 பிரிட்ஜு, இது இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பிரிட்ஜு பார்த்துருப்பீங்க, இந்த பிரிட்ஜு இதுக்கு கீழே நம்ம ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உண்மையிலே ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம பிரிட்ஜிலலாம் போயிருப்போம், பிரிட்ஜுக்கு கீழே போயிருப்போம். இதில் போட்டில் நம்ம போகும்போது அது மாதிரி கீழே குனிஞ்சிக்கின்னு போகிறது நமக்கு புது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இன்னும் இதில் ஒரு விஷயம்னா, பெடல் போட்டு அந்த ரைட்டு லெஃப்ட்டு போகும்போது தான் நமக்கு இதில் பிரச்சனையே வரும். அவங்க சொல்லி கொடுத்துட்றாங்க, ஆப்போசிட் சைடு நம்ம ரைட்டில் வலிச்சா லெஃப்டில் போகும், லெஃப்டில் வலிச்சா ரைட்டில் போகும். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட்டு பிரிட்ஜு. சரிங்களா? அது அந்த பிரிட்ஜு கூட பாருங்கள், அவங்க அந்த தென்னை மரத்தில் தான் அந்த பிரிட்ஜையே பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ரெண்டு போட்டை நாங்கள் யூஸ் பண்ணோம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை அதில் உட்கார வச்சு கரெக்டாக ரெடி பண்ணி நாங்கள் இதில் போட்டில் போனோம். அதே போல் டைமிங்கும் இதுக்கு எதுவுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று விட்டுடுறாங்க. அந்த சர்க்கிளில் நம்ம போயிட்டு வரலாம். போகும்போது எங்கே ஒன்றாலும் நமக்கு ஆக்சிடென்ட் நடக்கும். ஆக்சிடென்ட்டுன்னு சொல்கிறது என்னன்னா, சைடில் இருக்கிற அந்த இது என்னது, அந்த இது இருக்குது பார்த்தீங்களா மண், அதை போயிட்டு நம்ம கண்டிப்பாக நம்ம முட்டிடுவோம். சரிங்களா? ஏன்னா வளையும் போது நமக்கு கரெக்டான இது நமக்கு தெரியறதில்ல, லெஃப்ட்டு ரைட்டு வாங்குறது. பக்கத்தில் இருந்தார் பார்த்தீங்களா மச்சான், அவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கார் ஓட்டுறவர் தான். அவருக்கே பார்த்தீங்கன்னா இது கண்ட்ரோல் வரல. ரைட்டு வளைக்கும் போது லெஃப்டில் போகுது, லெஃப்டில் வளைக்கும் போது ரைட்டில் போகிறதால அங்கங்கே நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் தான் பண்ணோம். போயிட்டு முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு லாஸ்ட்டாக ஒரு வையா பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் இருக்குன்னு சொல்லலாம். அப்போ தான் நாங்கள் சுற்றி வந்தோமே. சரிங்களா? அது வரைக்கும் அங்கே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணின்னு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அதில் அங்கே கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வெயிட் பண்ணவே தேவையில்லை, நெக்ஸ்ட் கேம் போயிடலாம். அப்படி நெக்ஸ்ட் கேம் போயிட்டு ஃப்ரீயாக இருந்ததுன்னா நம்ம இங்கே வந்து நம்ம என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். சரிங்களா? உள்ள டோட்டலாக ஒரு 15 கேமுக்கு மேலே இருக்குது. நம்ம அதில் சூஸ் பண்ணி நமக்கு எது எதெல்லாம் விளையாட முடியுமோ அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணால் இந்த இடத்துல நம்ம கொடுத்த பைசாக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஜாலியாக நம்ம என்ன பண்ணலாம், என்ஜாய் பண்ணுறதுக்கான அற்புதமான ஒரு பிளேஸ்ன்னு சொல்லலாம் இந்த மகேந்திரா அட்வென்ச்சர் தீம் பார்க்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் பிரிட்ஜ் வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரிட்ஜும் பார்த்தீங்கன்னா நம்ம குனிஞ்சி தான் போய் ஆகணும். ஏன்னா சின்ன பசங்க பிரச்சனை இல்லை, நம்மளுடைய தலை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா மேலே இடிக்கும். அதனால குனிஞ்சிக்கினே அந்த பெடலை மெரிக்கும் போது அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்களை விட எங்கள் பசங்க, அவங்களுடைய ஃப்ரெண்டோடைய பசங்க, அவங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்களே இதுமாரி இடத்துக்கெல்லாம். ஏன்னா நம்ம இங்கெல்லாம் நம்ம அடிக்கடிக்கு நம்ம போக போகிறதில்ல. எனக்கு பார்த்தீங்கன்னா நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில், நான் ஆரணிக்கு பக்கத்தில் களம்பூரில் இருக்கேன். எனக்கு இங்கிருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு 70-75 கிலோமீட்டருக்கு மேலே, சரிங்களா? ஏன்னா வேலூரில் இருந்தே ஒரு 37 கிலோமீட்டரு. எனக்கு வேலூரே பார்த்தீங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் வரும். தாராளமாக 70 கிலோமீட்டருக்கு மேலே வரும். ஆனால் எப்பயோ ஒரு முறை தான் நம்ம போக போகிறோம். அதனால இது மாதிரி அதுவும் அந்த சம்மர் டைமில் இது போல் இடத்துக்கெல்லாம் நம்ம போகும்போது பசங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நமக்கும் ஒரு லோ பட்ஜெட்டில் பசங்களை ஒரு திருப்தி பண்ணோம், ஃபேமிலியை திருப்தி பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அவ்வளோ இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் இடம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறுகலான இடம் தான். குறுகலான இடம்னா ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது, உள்ள பெரிய இடம் மாதிரி இருக்காது, சிம்பிளாக தான் இருக்கும். அந்த சிம்பிளான இடத்துலையே நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பார்க்கு மாதிரி இருக்குது. அங்கே நம்ம என்ன பண்ணலாம், டைம் பாஸ் பண்ணறதுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த போட்டு பெடலை நாங்கள் யூஸ் பண்ணி அதை பெடலை மெரிச்சு மெரிச்சு டோட்டலாக பார்த்தீங்கன்னா டயர்ட் ஆகிட்டோம். அதனால இந்த பார்க்கில் வந்து நாங்கள் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். அந்த டைமில் பசங்கள்லாம் இதில் ஏறிக்கின்னு அவங்க என்ஜாய் பண்ணின்னு இருந்தாங்க. ஏன்னா அவங்க பெடல் மெரிக்கலை, அவங்களுக்கு கஷ்டம் தெரியல, சரிங்களா? எங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும், பெடல் மெரிச்சது. அதனால நாங்கள் ஃபுல்லாக என்ன பண்ணோம், ரெஸ்ட் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பார்த்துக்கின்னு வாங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல இருக்கிற மொத்த பிளேஸுமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் கூட நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எண்டு கடைசியாக நாங்கள் போனோம், சரிங்களா? அதாவது நாங்கள் மேக்ஸிமம் இருக்கிறத ஒன்றை விட நாங்கள் மிஸ் பண்ணலை, சரிங்களா? ஏன்னா அதுக்கு தான் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அது போல் ஆல்டர்னேட்டில் நாங்கள் டிக்கெட்டை வாங்கினோம். ஒன்று 150 ரூபா டிக்கெட்டு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா 250 ரூபா டிக்கெட்டு வாங்கி வச்சு எல்லா கேமுமே நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான போட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பசங்க ஸ்விம்மிங் பூல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது பாருங்கள், உண்மையிலே இது ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா என்னுடைய மச்சான் மட்டும் போனார். எனக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ஹைட்லேருந்து நம்ம கீழே வரும்போது நமக்கு ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இது யாருன்னு தெரியல. நான் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அவங்க நல்லா ஆனால் பார்த்தீங்கன்னா என்ஜாய் தான் பண்ணாங்க. எந்த ஒரு பயமும் பார்த்தீங்கன்னா அவங்க பயப்படல. அவ்வளோ ஹைட்டு போயிட்டு வந்தாலும் அவங்களுக்கு சுத்தமாக பார்த்தீங்கன்னா பயமே இல்லை. நல்லா கத்திக்கின்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதே போல் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாக பண்ணுறாங்க.
ஆனால் நமக்கு தான் பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இது ஒன்று ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் ஒரு 7-8 ஸ்டெப்பு மாதிரி இருக்குது. மேலேயே அந்த ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு கேப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தென்னை மரத்துக்கு இடையிலையும் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக பண்ணி வச்சுருக்காங்க. அதில் நம்ம ட்ராவல் பண்ணி லாஸ்ட்டாக ஃபினிஷிங் பண்ணுறது அது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சரி நம்ம போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு இதில் நானும் என்னுடைய மச்சானும் அவரும் மட்டும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் மேலே போயிட்டு ரிஸ்க் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் கேன்டீன், சரிங்களா? இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வந்து நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு தேவையான பொருளை ஆர்டர் பண்ணிடலாம். நான் அதை பற்றி நான் உங்களுக்கு பிறகு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் போயிட்டேன். எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என்னுடைய மச்சான் போயின்னு இருக்கார். அடுத்தது நான் தான் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கின்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை கீழே என்னுடைய ஒய்ஃபு கீழே இருந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துன்னு இருக்காங்க. ஆனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ் இது பார்க்குறதுக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவ்வளோ ஹைட்டில் அந்த ரோப்பில் நம்ம நடந்து போகிறது. ஆனால் சேஃப்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட நமக்கு குறையே கிடையாது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பக்கா சேஃப்டி அவங்க பண்ணிடுறாங்க. நம்மளை மேலே பார்த்தீங்கன்னா 2 ஊக்கில் நம்மளை அந்த இதுவில் பார்த்தீங்கன்னா கயிறு மாதிரி சொல்லி கட்டிடுறாங்க. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்தீங்கன்னா சேஃப்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இதில் என்ன சொல்கிறது, எந்த ஒரு பயமும் தேவையில்லை. சப்போஸ் ஸ்லிப் ஆச்சுன்னா கூட நம்ம தொங்குற மாதிரி தான் அந்த இதை பாருங்கள் மேலே தெரியும் அந்த எனக்கு தலைக்கு மேலே அந்த ரோப்பு. அதனால ஃபுல்லாக நம்ம சேஃப்டியோட தான் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த ஒவ்வொரு ட்ராவலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்குது. இது ஃபஸ்ட்டு நம்ம இதில் யாருமே இல்லாத போது அது யூ ஷேப்பில் இருக்குது அந்த வளையம். நம்ம காலை வச்ச உடனே அந்த வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா அது வியா மாறிடுது. அப்படி மாறும்போது ஃபுல் டைட் ஆகுது. நம்ம ஒரு காலை எடுத்து அடுத்த காலை வைக்கும்போது நமக்கு லைட்டாக ஒரு ஷேக்கே ஆகுது. அதுவும் கீயை பார்க்கும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, அவ்வளோ கீயை அதுவே நமக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் நம்ம கீயவும் பார்க்க முடியல. அது தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் நான் சொன்னாலும் நீங்கள் போயிட்டு அதை பண்ணால் தான் அந்த என்ஜாய் உங்களால் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க. அதே போல் இங்கே பாருங்கள், அந்த ஒரு பக்கத்துலேருந்து அடுத்தது அந்த இன்னொரு சைடு நம்ம மூவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது அவங்க தெளிவாக சொல்லிடுறாங்க. அதில் நமக்கு தலைக்கு மேலே ரெண்டு கயிறு இருக்கும் கொக்கி மாட்டுற மாதிரி. அதில் ஒவ்வொன்றா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று கழட்டி அந்த சைடு மாட்டுங்க, அதுக்கு அடுத்தது தான் நீங்கள் இதை கழட்டணும்னு சொல்லிட்டு நமக்கு பக்காவாக நமக்கு பார்த்தீங்கன்னா சொல்லி அனுப்புகிறாங்க. ஒரே டைமில் 2 கொக்கியும் நீங்கள் கழட்டி ஓப்பன் பண்ணாதீங்க, மேலே இருக்கும்போது ஒன் பை ஒன்னாக தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாமே நமக்கு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. இது பாருங்கள், இது ஒரு என்ன சொல்கிறது படியில் நடக்கிற மாதிரி, இதுவும் ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டோட்டலாக ஒரு 7-8 மூவிங் இருக்கும். ஆனால் ஃபுல்லாக வீடியோ எடுக்கலை. ஸ்டார்டிங் ஒரு 3-4 ஸ்டெப் மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும்னு சொல்லிட்டு நான் அதை வைக்கல ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஆனால் மேக்ஸிமம் இதில் சின்ன பசங்களை அலோவ் பண்ணுறதில்ல, ஒரு மீடியமான வயசுக்கு மேலே மட்டும்தான் இதில் போகிறதுக்கு நமக்கு அலோவ் பண்ணுறாங்க.
வேறு லேடிஸ் ஜென்ஸு யார் வேணாலும் இதில் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா அலோடு தான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அந்த கட்டை இருக்குது பாருங்கள், அதில் நம்ம காலை வைக்கும்போது டோட்டலாக ஆடுது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் ரைட்டும் லெஃப்ட்டும் ஆடுது, நம்ம பேலன்ஸே வரமாட்டுது. ஆனால் அதுலேயும் நம்ம ரிஸ்க் எடுத்து நம்ம போனால் அடுத்தது டயர் மாதிரி ஒன்று இருக்குது, அதே போல் எக்ஸட்ரா எக்ஸட்ரா. லாஸ்ட்டாக ஒரு சின்ன ஒரு அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, கயிறு மேலே ஒரு குழந்தைங்க நடந்து போகும் பார்த்தீங்களா ரோட்டில், அது மாதிரி கூட நமக்கு லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் இங்கே இருக்குது. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கேன்டீன். நமக்கு தேவையானதை ஸ்டார்டிங்லேயே நம்ம போயிட்டு ஆர்டர் பண்ணிடலாம். மொத்தமே நமக்கு வெஜ்ஜிலேருந்து நான்வெஜ் வரைக்கும் இங்கே மொத்தமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் என்ன பண்ணோம், மட்டன் பிரியாணி 1 கிலோ, ரைஸ் 1 கிலோ நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டோம். 1000 ருபீஸ்ன்னு சொன்னாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் கொடுத்துட்டு போயிட்டோம். நெக்ஸ்ட்டு எந்த டைமுக்குன்னா ஒரு 12லேருந்து 1 மணிக்குள்ளே நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். சப்போஸ் ரெடி ஆகிடுச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நாங்கள் கரெக்டாக 1 மணிக்கெலாம் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என்ன ஒரு சின்ன ஒரு சோகமான விஷயம்னா, அவ்வளோ காரம் போட்டு இருந்தாங்க. மட்டன் பிரியாணின்னு ரொம்ப ஆசையோடு பசங்க சாப்பிடும்போது வாயை வைக்கவே முடியல பசங்களால். அந்தளவுக்கு ஹெவி காரம்னு சொல்லலாம். பசங்களால் திருப்தியாக சாப்பிட முடியல. நாங்களே டம் பிடிச்சி ஆர்டர் பண்ண சொல்லுது வாங்கிட்டோமேன்னு சொல்லிட்டு வேண்டா விருப்பம் தான் சாப்பிட்டோம். ஸோ தாங்க பாருங்கள், என் பொண்ணு ஐயூரா முடியலன்னு சொல்லிட்டு காரம் என்ன சொல்லுது, மிளகாத்தூளை தூவுனானுங்களா இல்லை கொட்டிட்டானுங்களானே தெரில ஃப்ரெண்ட்ஸ், அந்தளவுக்கு இருந்தது. அதை போயிட்டு ஒரு வகையாக சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த ரைடுக்கு பசங்க ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா சாப்பிட்டதும் கொஞ்சம் அரைகுறை தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பசங்க என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டினியூவாக பார்த்துன்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் டைம் ஒரு 3 மணி ஆச்சு. இப்போ தான் நாங்கள் வாட்டராண்டியே நாங்கள் காலடி எடுத்து வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே போகும்போதே இந்த இது வரைக்கும் பார்த்தீங்களா குடோன்னு, அது உள்ளே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, எத்தனை பேர் நீங்கள் உள்ளே போகிறீங்க, அவங்களுடைய பெயர்லாம் என்ன, அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த டைமில் போகிறீங்கன்னு சொல்லிட்டு நோட் பண்ணுறாரு. நோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 hour 2 hour அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுடைய டைம் முடிஞ்சது, நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. உண்மையிலே இது ஒரு நல்ல சிஸ்டம்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் ஸ்விம்மிங் பூலில் அங்கேயே இருந்துங்கன்னு பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருப்பாங்க. அதனால க்ரௌடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகும்.
இது மாதிரி ஒரு 2 hour ஒரு 1 ஒரு 2 ஹவரில் பார்த்தீங்கன்னா கூப்பிடும்போது மேக்ஸிமம் அவர் சொல்கிறாரு, ஒரு சிலர் வர்றது இல்லை, இருந்தாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா போதும்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அதனால் இங்கே ஓரளவுக்கு கூட்டத்தை கொஞ்சம் சமாளிக்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஜென்ஸுக்கும் லேடிஸுக்கும் தனித்தனியாகவே இருக்குது. அதாவது ஜென்ஸில் பார்த்தீங்கன்னா லேடிஸுங்களும் ஒரு சிலர் ஃபேமிலியோடு வரவங்க வராங்க, ஒரு சிலர் தனிப்பட்ட முறையில் லேடிஸில் மட்டும் போயிட்டு குளிக்கிறவங்களும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிறது இந்த ரெண்டு ஐட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த தண்ணி வெய்து பார்த்தீங்களா குற்றாலம் மாதிரி, இது ஒரு பிளேஸும். நெக்ஸ்ட் அந்த சறுக்குறாங்க பார்த்தீங்களா, இந்த ரெண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்கிறது. ஆனால் தண்ணியை பொறுத்த வரைக்கும் மொத்தம் இங்கே 3-4 வகையான ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதாவது அந்த என்ன சொல்கிறது ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒன்றில் பார்த்தீங்கன்னா முட்டி அளவு தண்ணி இருக்குது. அடுத்தது இன்னொன்று செஸ்ட் அளவுக்கு இருக்குது. இது லாஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம கைத்து அளவுக்கே இருக்குது. அதில் மேலே இருந்து குதிக்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாம் அது மேலே ஏறின்னு தான் பார்த்தீங்கன்னா குதிச்சுக்கின்னு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சின்ன பசங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஜான் அளவில் பார்த்தீங்கன்னா தண்ணி அது போல பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பசங்க போயிட்டு அதில் நடக்கும்போது அவங்களுக்கு முட்டி அளவு தான் வரும், சின்ன பசங்களுக்கு ஒரு ஜான் அளவு. அது போல் பார்த்தீங்கன்னா இங்கே வெரைட்டிஸில் இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதனால யார் எதில் வேணாலும் போயிட்டு என்ஜாய் பண்ணலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் நல்லா சுத்தமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். நாங்கள் ஈவினிங் ஒரு 3 o'clock தான் நாங்கள் போனோம். அந்த டைம் போகும்போதே தண்ணி தெளிவாக இருந்தது. ஆல்ரெடி மார்னிங்கில் இருந்தே பார்த்தீங்கன்னா இதில் குளிச்சுக்கின்னு தான் இருந்தாங்க. இதில் வர தண்ணி மேக்ஸிமம் அப்படியே பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகுது. இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெளியே ஏறிக்கினே இருக்குது. அந்த வெளியே போகிறது அந்த நம்ம பெடல் போட்டு போனோம் பார்த்தீங்களா, அந்த பெடல் போட்டுக்கு அந்த தண்ணி போகுது. அதனால இங்கே அடுத்த தண்ணியை விடுறதால ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி சுத்தமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் தான் பசங்க மேலே இருந்து குதிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
This, make it drop. One time like this, make it pop like this, make it knock like this, make it drop.
Friends, ஒரு 2 hour இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாட்டர்லேயே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டோம் ஒரு 2 மணி நேரத்துக்கு. அடுத்தது அவர் கூப்பிட்றதுக்கு முன்னே நாங்களே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், போதும்னு சொல்லிட்டு. ஏன்னா 5 o'clock ஆகிடுச்சு. இன்னும் இருக்கிற ஒரு சில கேமை முடிச்சுட்டு நம்ம கிளம்புற வேலையை பார்க்கலான்னு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வரும்போது இந்த பெண்டுலும் பார்த்தீங்கன்னா ரிப்பேர் ஆகிட்டு இருந்துச்சு. அதனால் இதில் எங்களால் போக முடியல. நம்ம இப்போ போகிறது பார்த்தீங்கன்னா மீன் மசாஜுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஒரு தொட்டியில் சின்ன சின்ன மீன்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிட்ருக்காங்க. நம்ம சேர் போட்டு அந்த மீன், ஒரு மீன் இருக்கிற தண்ணியில் காலை வைக்கும்போது அந்த மீன் பார்த்திங்கன்னா நம்மளுடைய காலை மசாஜ் பண்ணுற மாதிரி வந்து குத்துது. அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு பேர் தான் மீன் மசாஜ்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அந்த பக்கத்தில் ஒரு சின்னதாக ஓலையில் இருந்தது பார்த்தீங்களா, அது உள்ள ஃபிஷ்ஷும் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு தேவையான ஃபிஷ்ஷு போயிட்டு நம்ம அந்த பாட்டிலோடவே நம்ம வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி நாங்கள் போனதுக்கு ஒரு 3 மாதம் முன்னாடி ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் 2 2 ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நாங்கள் போகும்போது அந்த போர்டை, நோட்டீஸ் போர்டு, அந்த பேனரை பார்த்துட்டு நாங்கள் கேட்டோம். கேட்கும்போது அந்த ஆஃபர் முடிஞ்சுது, தீப பொங்கலோடு முடிஞ்சுது, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபர் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானே ஒரு கண்ணாடி பாட்டில், நெக்ஸ்ட்டு ஒரு 4 ஃபிஷ் நான் பண்ண தனிப்பட்ட முறையில் வாங்கின்னு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அது கடிக்கும் போது நமக்கு ஒரு மாதிரியான ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஆனால் கண்டினியூவாக காலை நம்ம அது உள்ள வைக்க, அதாவது அசைக்காமல் வைக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். அது முடிஞ்சிட்டு நம்ம அடுத்தது லாஸ்ட்டாக அந்த ரோலர்ஷிப் மாதிரி அந்த உருளு இருக்கு பார்த்தீங்களா, அதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஸ்விம்மிங் பூல்லேருந்து வரும்போது சின்ன பசங்க, அதாவது பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிட்ஸு போட்டை யூஸ் பண்ணிட்டாங்க. அது அந்த டைமில் என்னால் வீடியோ எடுக்க முடியல. நான் அங்கே ஸ்விம்மிங் பூலில் இருக்க வச்சு இதையும் பார்த்தீங்கன்னா பசங்க என்ஜாய் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு எங்ககிட்ட இருந்த டிக்கெட்டில் மேக்ஸிமம் எல்லாமே ஃபினிஷ்ன்னு சொல்லலாம். 5 கேமில் ஓரளவுக்கு எல்லாம் ஃபினிஷ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு 10 கேமில் மட்டும்தான் ஒரு சிலதெல்லாம் பெண்டிங்கில் இருந்துச்சு. அந்த டிக்கெட்டை மொத்தத்தையும் கொடுத்துட்டு இது உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். மொத்தம் 3-4 பால் அது போல் பார்த்தீங்கன்னா இருக்குது, சிலிண்டர் மாதிரி. அது உள்ளே போயிட்டு அவங்க சுத்தமாக லாக் பண்ணிடுறாங்க. நம்ம உள்ளே போயிட்டு நம்ம அதை ஒயிட்டை ஒயிட்டை பார்த்தீங்கன்னா அது உருண்டுக்கினே போகுது. அது ஒரு இதை பாருங்கள், அது ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா, கடைசியாக நாங்கள் இதை முடிச்சுட்டு டிக்கெட்டை பார்க்கும்போது மொத்த கேமுமே ஃபினிஷ் ஃப்ரெண்ட்ஸ். கொடுத்த அமௌண்ட்டுக்கு திருப்தியாக பார்த்தீங்கன்னா உள்ள பசங்க நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதாவது சின்ன பசங்களது 150 ரூபா டிக்கெட்டு, பெரியவங்களது 250 ரூபா. காலையில் 9-10 மணிக்கு நாங்கள் உள்ளே போனோம். வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா 5:30லேருந்து 6 மணியாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே நாங்கள் இருந்து என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நீங்களே போயிட்டு என்ஜாய் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் இருக்குது. இதில் நாங்கள் எடுத்துகிட்டு போன ஸ்நாக்ஸில் பொரி இருந்தது. அந்த பொரியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷுக்கு போட்டிருந்தோம். அப்படியே என்ன சொல்கிறது, அவ்வளோ ஃபிஷ்ஷும் ஒரே இடத்துல வந்து அந்த எல்லாத்தையுமே சாப்பிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வேற ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அமுக்கிடுங்க.